Create Clipping Mask பற்றி பார்க்க போகிறோம். Create Clipping Maskறது என்னென்னா, நீங்கள் ஒரு ஏரியா வரைஞ்சிருக்கீங்க, அந்த ஏரியாக்குள்ளே தான் இமேஜ் இருக்குன்னு மற்ற இடத்துல இமேஜ் இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறீங்க. ஷேப் டூல் செலக்ட் பண்ணிக்கிட்டு கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. நம்ம ஷேப்பில் வரைஞ்சாச்சு, பார்த்தா இருக்குது. இதை நம்ம செலெக்ஷனாக மாற்றுறதுக்கு கீபோர்டில் Ctrl plus Enter key press பண்ணிங்கன்னா செலெக்ஷனாக மாறிடும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை ஃபில் பண்ணிட்டீங்க இல்லையா? மேலே இருக்கிற ஆப்ஜெக்ட் அந்த மாடல் இருக்காங்க இல்லைங்க, அந்த மாடல் வந்து இந்த ஷேப்குள்ளே போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இமேஜை செலக்ட் பண்ணிக்கிறீங்க. லேயர் போயிட்டு create clipping mask, shortcut Alt Control G, create clipping மாஸ்க்கை click பண்ண பார்த்தீங்கன்னா மற்ற அவுட்ரு இருந்த இமேஜ் எல்லாமே அதுக்குள்ளே ஹைட் ஆகிடுச்சு. இதுதான் கிரியேட் கிளிப்பிங் மாஸ்க்கு. இப்போ இதை நீங்கள் எங்கே மூவ் பண்ணாலும் அந்த ஆப்ஜெக்ட் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மாஸ்க்குள்ளே காட்டிகிட்டே இருக்கும். அதுவும் இந்த மாஸ்க் லேயரை மாற்றினீங்கன்னா அதுவும் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு ஒரே மாதிரி மாறணும்னா ஷிஃப்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்னொரு லேயரையும் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டும் ஒரே மாதிரி மூவ் ஆகும். இதுதான் லேயர் கிளிப்பிங் மாஸ்க்.